99 சிறந்த புத்தகங்கள்ல இருந்து 99 சிறந்த வரிகளை தான் நம்ம ஒரு சீரீஸா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம IKIGAI அப்படின்ற ஒரு சூப்பரான புத்தகத்துல இருந்து ஒரு சூப்பரான வரியை தான் பார்க்க போறோம். இது 99 quotes from 99 book செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் 8. ஜப்பான்ல ஒகிமி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துல மொத்தமே 3000 மக்கள் தான் வசிக்கிறாங்க. ஆனால் அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய 3000 மக்கள்ல 95% மக்களுக்கு மேல 100 வயசுக்கு மேல வாழ்வாங்களாம். இதனால சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த கிராமத்துக்கு போயிட்டு இவங்க எப்படி 100 வயசு வரைக்கும் வாழ்றாங்க, இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் என்னென்ன, எந்த ஒரு ஹேபிட்னால இவங்க 100 வயசு வரைக்கும் வாழ்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு IKIGAI அப்படின்ற இந்த சூப்பரான புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இதுல நிறைய சிறந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். பொதுவா இந்த மக்கள் எப்படி பிரார்த்தனை பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நீங்க எப்படி பிரார்த்தனை பண்ணுவீங்க, எப்படி கடவுள்கிட்ட வேண்டுவீங்க? நான் இந்த எக்ஸாம்ல எப்படியாவது பாஸ் பண்ணணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், நான் பெரிய பணக்காரனாகணும், என்னோட லவ் சக்சஸ் ஆகணும், இப்படித்தான் எல்லாருமே வேண்டுவாங்க. ஆனால் இந்த மக்கள் எப்படி வேண்டுவாங்க அப்படின்னு இந்த புத்தகத்துல ஒரு வரியில சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரி என்ன வரினா, இறைவா, என் வாழ்க்கையில் என்னால் மாற்றக்கூடிய விஷயங்களை மாற்றுவதற்கு தேவையான துணிவையும் நம்பிக்கையையும் எனக்கு கொடு. என்னால் மாற்ற முடியாத விஷயங்களை அமைதியுடன் ஏற்றுக்கொள்ள எனக்கு வழிகாட்டு. ரெண்டுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை எனக்கு கொடு. அதாவது கடவுள்கிட்ட எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு வேண்டாம, என்னுடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான தைரியத்தை எனக்கு கொடு அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டையும் துணிச்சலையும் எனக்கு கொடு அப்படின்னு வேண்டுவாங்க. கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ள உருவாகணும் அப்படிங்கிறதுக்காகவும், நம்மளால இதை பண்ணி முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது கடவுள் வழிபாடு. அதாவது கடவுளே நேரடியா வந்து உங்க பிரச்சனைகளை தீர்த்து வைக்க மாட்டார். உன்னால இதை சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் ஒரு துணிச்சலையும் மட்டும்தான் கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கும். அதனால என்னால இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும், என்னால இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும், என்னால காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நான் பணக்காரனாவேன் அப்படின்னு முதல்ல நீங்க உங்களை நீங்க முழுசா நம்புங்க. அப்படி உங்களை நீங்க நம்புறது தான் உண்மையான கடவுள் நம்பிக்கையே. முதல்ல உங்களுக்கு உங்க மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படின்னா கடவுளே வந்தா கூட உங்களை காப்பாற்ற முடியாது. ஆனா அதுவே நம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால் கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, என்னால் மாற்ற முடியாத விஷயங்களை அமைதியுடன் ஏற்றுக்கொள்ள எனக்கு வழிகாட்டு. அதாவது சில விஷயங்களை நம்மளால மாற்றவே முடியாது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு 5-6 வருஷமா ஒரு குட்டி நாய்க்குட்டி வளர்க்குறோம். ரொம்ப பாசத்தோட அந்த நாய்க்குட்டி வளர்த்துக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த நாய் செத்து போச்சு. அப்ப என்ன பண்ண முடியும்? கடவுள்கிட்ட வேண்டி அந்த நாயை எப்படியாவது உயிரோட கொண்டு வந்துட முடியுமா? அந்த நாய் உயிரோட வந்துடும், அந்த நாய் உயிரோட வந்துடும் அப்படின்னு நம்ம நம்புனா அந்த நாய் உயிரோட வந்துருமா? கண்டிப்பா வராது. அது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். அப்போ அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை எனக்கு கொடு அப்படின்னு தான் கடவுள்கிட்ட வேண்டணும். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, இதை ரெண்டுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை எனக்கு கொடு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வரி. அதாவது எதை நம்மளால மாற்ற முடியும், எதை நம்மளால மாற்ற முடியாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த ஞானத்தை கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுவாங்க. கடவுள்கிட்ட எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு ஒருபோதும் அவங்க வேண்ட மாட்டாங்களாம். கடவுள்கிட்ட எனக்கு நம்பிக்கையும் துணிச்சலையும் கொடுன்னு தான் வேண்டுவாங்க. இனி நீங்களும் கடவுள்கிட்ட என் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் அதை சமாளிக்கக்கூடிய துணிச்சலையும் எனக்கு கொடு கடவுளே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனைகள் கூடிய விரைவில் சால்வ் ஆகும். அதே மாதிரி IKIGAI அப்படின்ற இந்த புத்தகத்துல நிறைய பாயிண்ட் சொல்லுவாங்க. அதுல நான் எப்போதும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு, அதையும் உங்ககிட்ட ஒரு போனஸ் பாயிண்டா சொல்றேன். இந்த புத்தகத்துல தான் ஹரா ஹச்சி பூ அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா 80% அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த கிராம மக்கள் எப்போதும் 100 வயசுக்கு மேல வாழ்றாங்கன்னு சொன்னால அதற்கு மிக மிக முக்கிய காரணம் இந்த ஹரா ஹச்சி பூ தானா. அது என்ன அப்படின்னா 80% மட்டுமே உங்களுடைய வயிற்றை நிரப்புங்கள் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு உங்களால 10 இட்லி சாப்பிட முடியும்னா அப்போ இனி 8 இட்லி மட்டும் சாப்பிடுங்க. உங்களால 5 இட்லி தான் சாப்பிட முடியும் அப்படின்னா இனிமே 4 இட்லியோட நிப்பாட்டிக்கோங்க. உங்களால 5 பூரி சாப்பிட முடியும்னா அப்போ 4 பூரியோட நிப்பாட்டிக்கோங்க. உங்களால 3 இட்லி தான் சாப்பிட முடியும் அப்படின்னா இனி 2 இட்லியோட நிப்பாட்டிக்கோங்க. 80% உணவு, 10% காற்று, 10% நீர், இப்படித்தான் உங்களுடைய வயிற்றை நிரப்பணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உங்க வயிற்றை நீங்க நிரப்புனீங்கன்னா எப்போதுமே உங்களுடைய மனசும் உடலும் ஆரோக்கியத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இனி ஒவ்வொரு முறை சாப்பிடும்போதும் இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹரா ஹச்சி பூ, 80% மட்டுமே உங்களுடைய வயிற்றை நிரப்புங்கள். இதுதான் IKIGAI அப்படின்ற இந்த புத்தகத்தில் உள்ள முக்கியமான வரிகள். இறைவா, என் வாழ்க்கையில் என்னால் மாற்றக்கூடிய விஷயங்களை மாற்றுவதற்கு தேவையான துணிவையும் நம்பிக்கையையும் எனக்கு கொடு. என்னால் மாற்ற முடியாத விஷயங்களை அமைதியுடன் ஏற்றுக்கொள்ள எனக்கு வழிகாட்டு. இவை இரண்டுக்கும் இடையேயான வேறுபாட்டை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை எனக்கு கொடு. ரெண்டாவது வரி ஹரா ஹச்சி பூ, 80% மட்டுமே உங்கள் வயிற்றை நிரப்புங்கள். இந்த மாதிரி 99 சிறந்த புத்தகங்கள்ல இருந்து 99 சிறந்த வரிகளை மட்டும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல வரக்கூடிய 99 Quotes from 99 books அப்படின்ற இந்த செக்மெண்ட்டை தொடர்ந்து பாருங்க. இதற்கு முன்னாடி உள்ள எபிசோட்லாம் பார்க்கணும்னா பிளேலிஸ்ட்ல போயிட்டு பாருங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் நம்ம ENNUVATHELLAM UYARVU ஆப்லேயே இருக்கு. அதையும் தொடர்ந்து யூஸ் பண்ணி பாருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.